மெய்வெளியின் செய்திகள். ஆதரவு வழங்குவோர் ஆய்ஸ்லாண்ட்ஸ்.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் தர்ஷினி சிவசுதன். முதலில் இலங்கை செய்திகள்.
ஜனாதிபதி அழைப்பை நிராகரித்தது tamil தேசிய பொது கட்டமைப்பு.
ஜனாதிபதி செயலகத்தால் விசேட கலந்துரையாடலுக்காக விடுக்கப்பட்ட அழைப்பை tamil தேசிய பொது கட்டமைப்பை பிரதிநிதித்துவப்படுத்தும் உறுப்பினர்கள் நிராகரித்துள்ளனர். இந்த விசேட கலந்துரையாடல் இன்று திங்கட்கிழமை நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டிருந்ததாக தெரிய வருகின்றது. ஜனாதிபதி தேர்தலுக்காக tamil பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்குகின்ற tamil தேசிய பொது கட்டமைப்பால் ஜனாதிபதி ranil wickremesingheவுக்கு கடிதம் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. tamil தேசிய பரப்பில் இயங்குகின்ற 7 அரசியல் கட்சிகள் மற்றும் 7 சிவில் சமூக அமைப்புகள் இணைந்து இந்த கட்டமைப்பை உருவாக்கியுள்ளன. இதன்படி tamil பொது வேட்பாளராக ப. அரியநேந்திரனை நியமிப்பதற்கு அண்மையில் தீர்மானிக்கப்பட்டது. இந்நிலையில் அவரை சந்திப்பதற்கு ஜனாதிபதி ranil wickremesinghe அழைப்பு விடுத்திருந்தார். எனினும் குறித்த சந்திப்பு தொடர்பான போதிய விளக்கங்கள் வழங்கப்படாததன் காரணமாக மேலதிக விவரங்களை வழங்குமாறு கோரி ஜனாதிபதிக்கு தேசிய பொது கட்டமைப்பு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளது. குறுகிய கால அழைப்பு மற்றும் தேர்தல் பணிகள் காரணமாக தமக்கு இந்த கலந்துரையாடலில் கலந்து கொள்ள முடியாது என tamil தேசிய பொது கட்டமைப்பு தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் தெளிவான பதில் கிடைக்கும் பட்சத்தில் கலந்துரையாடல் தொடர்பில் பரிசீலிக்கப்படும் என tamil தேசிய பொது கட்டமைப்பின் உறுப்பினரும் EPRLF தலைவருமான சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார்.
கட்சியுடன் உரையாடாமல் tamil பொது வேட்பாளராக அறிவித்தமை தொடர்பில் விளக்கமளிக்க அரியநேந்திரனுக்கு தமிழரசு கட்சி கால அவகாசம்.
இலங்கை தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழு உறுப்பினராகிய அரியநேந்திரன் கட்சியுடன் உரையாடாமல் தன்னை tamil பொது வேட்பாளராக அறிவித்தமை சம்பந்தமாக அவரிடம் விளக்கம் கோரப்பட்டுள்ளது. அவருடைய விளக்கத்தை கட்சிக்கு சொல்வதற்கு ஒரு வார கால அவகாசமும் வழங்கப்பட்டுள்ளது. வவுனியாவில் தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு கூட்டம் நேற்று இடம்பெற்றது. அதில் tamil பொது வேட்பாளர் தொடர்பாகவும் பேசப்பட்டுள்ளது. இதற்கு முன்னரே 2 கூட்டத்தில் tamil பொது வேட்பாளர் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. அந்த கூட்டத்தில் அரியநேந்திரனும் கலந்து கொண்டிருந்துள்ளார். அந்த கூட்டங்களிலேயே இப்பொழுது tamil பொது வேட்பாளர் தொடர்பில் தீர்மானம் எடுப்பதில்லை என தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. மக்களோடும் தமிழரசுக் கட்சி உறுப்பினர்களோடும் தொடர்ந்து கலந்துரையாடுவது அவசியம் என்று கலந்துரையாடப்பட்டுள்ளது.
மேலும் தமிழரசுக் கட்சி இதற்கு ஆதரவா எதிர்ப்பா என்று ஒரு தீர்மானமும் எடுக்கவில்லை. தமிழரசுக் கட்சியின் தீர்மானம் அவ்வாறிருக்க இலங்கை தமிழரசுக் கட்சியினுடைய மத்திய குழு உறுப்பினராகிய அரியநேந்திரன் கட்சியுடன் உரையாடாமல் தன்னை tamil பொது வேட்பாளராக அறிவித்தமை சம்பந்தமாக அவரிடம் விளக்கம் கூறுவது என நேற்றைய கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அவருடைய விளக்கத்தை கட்சிக்கு சொல்வதற்கு ஒரு வார கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. அதுவரைக்கும் கட்சி நிகழ்வுகள் எதிலும் அவருக்கு அழைப்பு அனுப்புவதில்லை என்ற தீர்மானமும் எடுக்கப்பட்டுள்ளது. அவருடைய விளக்கத்தை கட்சிக்கு சொல்வதற்கு ஒரு வார கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது.
நேற்றைய தினம் வரை கட்டுப்பணம் செலுத்தியுள்ள 28 ஜனாதிபதி வேட்பாளர்கள்.
ஜனாதிபதி தேர்தலில் அதிகளவான வேட்பாளர்கள் போட்டியிடுவது பிரச்சினை அல்ல எனவும் அதற்காக நிதி ஒதுக்குவதற்கும் நிதியமைச்சர் தயாராக உள்ளதாகவும் நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலப்பிட்டிய தெரிவித்துள்ளார். யாட்டியந்தோட்டையில் நடைபெற்ற நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கான செலவின் மதிப்பீடுகள் 100 கோடி ரூபாயை தாண்டவில்லை. தேர்தலுக்காக 10,000 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இன்னும் பணம் மீதமுள்ளது. அச்சிடுதல், பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்து போன்ற செலவுகளை தவிர அதிகாரிகளின் கொடுப்பனவுகள் போன்ற சில செலவுகள் உள்ளன. செலவு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டதன் பின்னர் நிதி வழங்கப்படும் என்றார். ஜனாதிபதி தேர்தலுக்காக நேற்றைய தினம் வரை 28 வேட்பாளர்கள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளனர். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் ஒவ்வொரு வேட்பாளருக்காகவும் மேலதிகமாக 200 மில்லியன் ரூபாய் நிதியை செலவிட நேரிட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்திருந்தார். மேலதிகமாக செலவிடுவதற்காக பொதுமக்களின் நிதியையே பயன்படுத்தப்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். இந்நிலையில் அதிகளவான வேட்பாளர்கள் போட்டியிடுவது பிரச்சினை அல்ல என நிதி ராஜாங்க அமைச்சர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
tamil மக்களின் சமூக பிரச்சினைகள் விரிவாக ஆராயப்படும் என ஜனாதிபதி ரணில் உறுதி.
அரசாங்கத்தினால் ஸ்தாபிக்கப்படவுள்ள சமூக நீதி ஆணைக்குழுவில் tamil மக்களின் சமூக பிரச்சினைகளை விரிவாக ஆராய சந்தர்ப்பம் ஏற்படுத்தி கொடுக்கப்படும் என ஜனாதிபதி ranil wickremesinghe உறுதி தெரிவித்துள்ளார். நுவரெலியா மாவட்ட வர்த்தகர்களுடனான சந்திப்பின் போது ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். இலங்கை வரலாற்றில் முதல் முறையாக லயன் அறைகளில் வாழும் மக்களுக்கு கிராமம் ஒன்றில் வாழ்வதற்கான உரிமை வழங்கப்படும். அது மாத்திரமல்ல, மக்களுக்கு காணி உரிமை வழங்கப்படும். வீடுகளை நிர்மாணிப்பதற்கு அரசாங்கம் உதவி அளிக்கும். அதற்காக தோட்ட கம்பெனிகளுக்கு குத்தகைக்கு விடப்பட்டுள்ள லயன் அறைகள் இருக்கும் காணிகளின் குத்தகை ஒப்பந்தங்கள் ரத்து செய்யப்பட்டு அந்த காணிகளை அரசாங்கம் மீள சுவீகரிக்கும். மலையக tamil மக்களுக்கு சமூக நீதியை நிலைநாட்டுவதற்காக அடுத்த வருடம் ஜனவரி அல்லது பிப்ரவரி மாதத்தில் மாநாடொன்று கூடப்படும் என ஜனாதிபதி மேலும் தெரிவித்துள்ளார்.
இலங்கை ஜனாதிபதி தேர்தலில் இம்முறை விசித்திரமான சின்னங்கள்.
அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களுக்கு தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் சின்னங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. அவ்வாறு அறிமுகப்படுத்தப்பட்ட 196 சின்னங்களில் 28 சின்னங்கள் வெவ்வேறு விலங்குகளாகும். சாக்லேட், பான், கேக், டொஃபி, திராட்சை கொத்து, பழக்கூடை, கேரட், ஐஸ்கிரீம், சோளம், வட்டக்காய், முந்திரி பருப்பு, ஆப்பிள் பழம், பலாப்பழம், மாம்பழம், ஜம்பு பழம், அன்னாசி பழம், தேங்காய் போன்றவையும் சின்னங்களாக உள்ளன. அது தவிர கோப்பு, பறவை இறகு, சிசிடிவி கேமரா, இடுப்பு பெல்ட், கேஸ் சிலிண்டர், ஊஞ்சல், கெட்டபோல், குதிரை லாடம், கையடக்க தொலைபேசி போன்ற சிறப்பு சின்னங்களும் இந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் வாக்குச்சீட்டில் சேர்க்கப்பட்டுள்ளது.
நாகப்பட்டினம் காங்கேசன்துறை கப்பல் சேவை மீண்டும் ஆரம்பம். கட்டண விபரம் அறிவிப்பு.
தமிழ்நாட்டின் நாகப்பட்டினத்திற்கும் இலங்கையின் காங்கேசன்துறைக்கும் இடையே எதிர்வரும் 15ஆம் தேதி இந்திய சுதந்திர தினம் முதல் மீண்டும் கப்பல் சேவை ஆரம்பிக்கப்படவுள்ள நிலையில் பயண கட்டணம் குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. சுமார் 40 ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் முதல் கப்பல் போக்குவரத்து சேவை நாகப்பட்டினம் துறைமுகத்தில் இருந்து இலங்கையின் காங்கேசன்துறைக்கு ஆரம்பிக்கப்பட்டது. இந்த கப்பல் சேவையை பிரதமர் மோடி காணொலி மூலம் தொடக்கி வைத்தார். எனினும் விசா அனுமதி, பயண கட்டணம், கடல் கொந்தளிப்பு, குறைவான பயணிகள் போன்ற காரணங்களினால் இந்த கப்பல் சேவை சில நாட்களிலேயே நிறுத்தப்பட்டது. இந்த நிலையில் அந்தமானில் இருந்து சிவகங்கை என்ற கப்பல் வரவழைக்கப்பட்டு இந்த கப்பலின் சோதனை ஓட்டம் நாகையில் இருந்து இலங்கையின் காங்கேசன்துறைக்கு நேற்று நடைபெற்றது. இந்த சிவகங்கை கப்பலில் சாதாரண வகுப்பில் 133 இருக்கைகள் அமைக்கப்பட்டுள்ளன. பயணி ஒருவருக்கு 5000 ரூபாய் கட்டணம் வசூலிக்கப்பட உள்ளது. வணிக வகுப்பில் 27 இருக்கைகள் அமைக்கப்பட்டுள்ளன. இதில் பயணிக்க ஒருவருக்கு 7500 ரூபாய் கட்டணம் வசூலிக்கப்பட உள்ளது. அத்துடன் இந்த கப்பலில் பயணிகளுக்கு துரித உணவுகளை கட்டணத்துடன் பெற்றுக்கொள்ள உணவக வசதியும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஒருவர் தம்முடன் 60 கிலோ வரையான பொதியை எடுத்துச் செல்லவும் 5 கிலோ வரை கைப்பையில் எடுத்துச் செல்லவும் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அதே நேரம் சோதனை ஓட்டம் முடிந்த பின்னர் பயணிகள் அனுமதிச் சீட்டுகளை முன்பதிவுகள் செய்ய முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. செய்திகளில் இனி இந்திய செய்திகள்.
இளம் வாக்காளர்களை குறிவைத்து tamil புதல்வன் திட்டம். நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் விசனம்.
அமைச்சர் தாமோ அன்பரசன் நடிகர்களை திரைப்படங்களில் பார்க்கலாம், அத்துடன் வந்துவிட வேண்டும்.
நடிகர்களுக்கு அறிவு இருக்குமா என்றால் இருக்காது. கட்சி நடத்துவது என்றால் சாதாரணமா என்று நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் நேற்று சென்னையில் செய்தியாளர்களிடம் தெரிவித்துள்ளார். அவர் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதியை கூட அவ்வாறு சுட்டிக்காட்டியிருக்கலாம். அதை ஏன் தவெக தலைவர் விஜயை கூறியதாக எடுத்துக்கொள்ள வேண்டும்? நடிகர்களுக்கு அறிவில்லை என்றால் சரத்குமார், ராதிகா, குஷ்பு, சந்திரசேகர், நெப்போலியன் போன்றோரை ஏன் கட்சியில் சேர்த்தனர்? புதிதாக படித்து முடித்து வெளியே வரும் இளம் வாக்காளர்களை குறிவைத்துத்தான் புதுமை பெண், tamil புதல்வன் போன்ற திட்டங்கள் கொண்டுவரப்பட்டுள்ளன. படித்து முடித்து வெளியே வரும் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுப்பதுதான் சரியான திட்டம். அதை விடுத்து குடும்பத்தில் அம்மா, மகன், மகள் என அனைவருக்கும் தனித்தனியாக 1000 ரூபாய் வழங்குவது என்பது திமுக அரசின் கடந்த 3 ஆண்டுகால சாதனைகளில் ஒன்றாக மட்டுமே இருக்குமென்றால் திமுகவை 1000 ரூபாய் அரசு என்றுதான் கூற வேண்டும் என்றார்.
தமிழ்நாட்டில் ஏலியனுக்கு கோவில், ஓலை சுவடிகளில் இருக்கும் ரகசியமாம்.
தமிழர்கள் அதிகமாக வாழும் சேலத்தில் ஏலியனுக்கு கோவில் சிலை அமைக்கப்பட்டிருப்பது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. சேலம் மாவட்டம் மல்லமுப்பம்பட்டியை அடுத்து ராமகவுண்டனூரில் லோகநாதன் என்பவர் வசித்து வருகின்றார். இவர் தனது தோட்டத்தில் ஸ்ரீ சிவ கைலாய ஆலயம் என்ற பெயரில் கோயில் கட்ட எண்ணியுள்ளார். 2 ஆண்டுகளுக்கு முன் இக்கோயில் கட்டும் பணியை துவங்கியுள்ளார். முதல் கட்டமாக பஞ்சமி வராகி விஷ்ணுவின் பன்றி அவதாரம் சிலை அமைத்து பூஜை செய்து வருகின்றார். இதன் அருகில் தரைத்தளத்தில் லிங்கம் சிலை அமைக்கும் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதன் கீழ்ப்பகுதியில் தியான அறை அமைத்துள்ளார். இந்த தியான அறையில் ஆகாயத்தில் பறந்து செல்லும் அகத்தியர் போன்ற சிலையும் ஏலியன் சிலை ஒன்றையும் அமைத்துள்ளார். அப்பகுதியில் இருப்பவர்களுக்கே இந்த கோவில் பற்றி பெரிதாக எதுவும் தெரியாத நிலையில் சமூக வலைதளங்களில் சேலத்தில் ஏலியன் கோவில் என வைரலாகி வருகின்றது. 10ஆம் வகுப்பு வரை படித்துள்ள லோகநாதன் சில ஆண்டுகளுக்கு முன்பு கொஃபி பார் ஒன்றை நடத்தி வந்துள்ளதாகவும், அப்பொழுது தனக்கு ஏற்பட்ட கால் வலி காரணமாக சித்தர் பாக்கியா என்பவரை சந்தித்து சிகிச்சை பெற்றதாக குறிப்பிட்டுள்ளார். பின்னர் அவருடைய சீடராக மாறியதாகவும் தன்னுடைய பெயரையும் சித்தர் பாக்கியா என மாற்றிக்கொண்டு குருநாதரின் வழிகாட்டுதலின்படி இந்த ஆலயத்தை அமைக்க முடிவு செய்ததாகவும் ஊடகங்களுக்கு குறிப்பிட்டுள்ளார். 2 ஆண்டுகளுக்கு முன்பு துவங்கப்பட்ட இந்த கோவில் கட்டும் பணி நிறைவடைய இன்னும் 3 ஆண்டுகளுக்கு மேல் ஆகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஓலைச்சுவடிகளில் ஏலியன் பற்றி சித்தர்கள் எழுதி வைத்துள்ளதாகவும், தான் பேசுவதை பார்த்து பைத்தியக்காரன் என்று நினைத்தாலும் எதிர்காலத்தில் அனைவரும் ஏலியனை வழிபடுவார்கள் எனவும் ஏலியன் கோவில் குறித்து லோகநாதன் குறிப்பிட்டுள்ளார்.
அண்டவெளிக்கு சென்று ஏலியன் குறித்த ஆராய்ச்சிகள் நடக்கும் இந்த காலத்தில் ஏலியனுக்கு கோவில் அமைத்திருப்பது பலருக்கும் ஆச்சரியத்தினை ஏற்படுத்தியுள்ளது. செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
அமெரிக்காவின் சதியால் ஆட்சியை இழந்துள்ளேன், வங்கதேசத்து முன்னாள் பிரதமர் குற்றச்சாட்டு.
சர்ச்சைக்குரிய இட ஒதுக்கீடு தொடர்பாக எதிர்கொண்ட சிக்கலால் கடந்த 5ஆம் தேதி தன் பிரதமர் பதவியில் இருந்து ராஜினாமா செய்துவிட்டு நாட்டை விட்டு வெளியேறினார் ஷேக் ஹசீனா. அதன் பிறகு அந்நாட்டு நாடாளுமன்றத்தை அதிபர் முகமது ஷஹாபுதீன் கலைக்க உத்தரவிட்டார். இதனைத் தொடர்ந்து வங்கதேசத்தின் இடைக்கால அரசாங்கத்தின் தலைவராக முகமது யூனுஸ் கான் அதிபர் முகமது ஷஹாபுதீனால் நியமிக்கப்பட்டார். மீண்டும் தேர்தல் நடத்தப்படும் வரை இந்த கட்சி தொடரும் என்ற செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. இந்நிலையில் பதவி விலகிய பின் முதன்முறையாக ஷேக் ஹசீனா அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளார். மார்டின் தீவுகளையும் வங்காள விரிகுடாவையும் அமெரிக்காவுக்கு விட்டுக் கொடுத்திருந்தால் நான் பதவியில் நீடித்திருந்திருக்க முடியும். ஆனால் அதற்கு நான் ஒத்துழைக்கவில்லை. தற்பொழுது அமெரிக்காவின் சதியால் ஆட்சியை இழந்துள்ளேன். ஒருபோதும் நாட்டின் இறையாண்மையை அந்நிய சக்திகளுக்கு விட்டுத்தர இயலாது. பிரதமர் பதவியில் நீடித்திருந்தால் மாணவர்கள் போராட்டம் தொடர்ந்திருக்கும். அதனால் மேலும் பலர் உயிரிழந்திருக்கக்கூடும். நாட்டின் வளங்கள் அளிக்கப்பட்டிருக்கும். எனவேதான் பதவியை ராஜினாமா செய்தேன். மக்களின் வாக்குகளால் தான் நான் வெற்றி பெற்றேன். என்னுடைய வலிமையே மக்களாகிய நீங்கள்தான். நான் வேண்டாம் என்று நீங்களே முடிவெடுத்திருந்ததால் நாட்டை விட்டு வெளியேறினேன். மாணவர்கள் போராட்டம் நடத்தி கொண்டிருந்த வேளையில் நான் கூறிய வார்த்தைகள் திரிவுபடுத்தப்பட்டு வெளியிடப்பட்டன. போராட்டம் நடத்தும் மாணவர்களை பயங்கரவாதிகள் என ஒருபோதும் நான் கூறவில்லை. அந்த நாளில் வெளியான காணொலிகளை மீண்டும் ஒருமுறை நீங்கள் பார்த்தால் உண்மை புரிய வரும். அவாமி லீக் கட்சியைச் சேர்ந்த தலைவர்கள் மற்றும் தொண்டர்கள் கொல்லப்படுவதாகவும் அவர்களின் வீடுகள் சூறையாடப்படுவதாகவும் வெளிவந்த செய்திகளை கேட்டு துயரடைந்தேன். கடவுளின் கருணையால் மீண்டும் வங்கதேசம் திரும்புவேன் என நம்புகின்றேன். எந்த நாட்டுக்காக என் தந்தையும் குடும்பத்தினரும் உயிர் தியாகம் செய்தார்களோ அந்த நாட்டின் நலனுக்காக எப்பொழுதும் பிரார்த்திக்கிறேன். போராட்ட சூழலை பயன்படுத்தி சில குழுக்கள் மக்களை திசை திருப்பினர். இதை ஒரு நாள் கண்டிப்பாக உணர்வீர்கள் என நம்புகின்றேன். இவ்வாறு பங்களாதேஷின் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா குறிப்பிட்டுள்ளார்.
இது தொடர்பாக ஷேக் ஹசீனாவின் மகன் சஜீப் வசத் அவரது எக்ஸ் வலைத்தளத்தில் ஒரு பதிவையும் வெளியிட்டுள்ளார். அதுவும் தற்பொழுது பலரின் விமர்சனத்திற்கு உள்ளாகியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
வெற்றிகள், சவால்கள், ஒற்றுமைகளை கண்ட 2024 பாரிஸ் ஒலிம்பிக்கின் நிறைவு.
அனைத்து சமூக வலைதளங்களிலும் கடந்த 2 வாரங்களாக ட்ரெண்டிங்கில் முதலிடத்தில் இருந்த பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிகள் கடந்த ஜூலை 26ஆம் தேதி ஆரம்பமான நிலையில் நேற்று மிகவும் கோலாகலமாக நிறைவடைந்தது. இந்த போட்டிகளில் அதிகமான தங்கப் பதக்கங்களை வென்று ஐக்கிய அமெரிக்கா முதலிடத்திலும், இரண்டாம் இடத்தை சீனாவும், மூன்றாம் இடத்தை ஜப்பானும் பிடித்திருந்தன. மேலும் பல உணர்வுபூர்வமான மற்றும் விமர்சனங்களை ஏந்திய இந்த ஒலிம்பிக் போட்டி அனைவரையும் ஈர்க்கும் வகையில் இடம்பெற்றிருந்தமையும் சுட்டிக்காட்டத்தக்கது. நிறைவு விழாவின் போது நடிகர் டாம் குரூஸ் மைதானத்தின் கூரையிலிருந்து காற்றில் பறந்து வந்து ரசிகர்களை உற்சாகப்படுத்தினார். மேலும் அடுத்த ஒலிம்பிக் போட்டி ஐக்கிய அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சலஸில் நடத்த திட்டமிடப்பட்டிருப்பதால் ஒலிம்பிக் கொடியை அசைத்து மகிழ்ச்சியையும் வெளிப்படுத்தியதுடன் கொடியையும் மோட்டார் சைக்கிளில் எடுத்துச் சென்றார். பல்வேறு நடன நிகழ்வுகள், இசை கச்சேரி மற்றும் ஆடல் பாடல் என நிறைவு விழா களை கட்டியிருந்தது. இதன்போது பங்களாதேஷில் நிலவும் பதற்ற நிலையை பிரதிபலிக்கும் வகையில் ஒருவர் பங்களாதேஷ் நாட்டு கொடியை அசைத்து காட்டியிருந்தார். அதுவும் தற்பொழுது பேசு பொருளாக மாறியுள்ளது. இனி வருவது KV மணி டிரான்ஸ்பர் நாணய மாற்று வீதம். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.